ஜோஹரின் வருமான வரி வருவாயில் 25 விழுக்காட்டை அம்மாநிலத்திடமே திருப்பித் தருமாறு ஜோஹர் இடைக்கால சுல்தான் துங்கு மக்கோத்தா துங்கு இஸ்மாயில் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். அடுத்த மாதம் செயல்பட தொடங்க திட்டமிட்டிருந்த பாசிர் கூடாங் மருத்துவமனையின் திறப்பு தாமதமாகியுள்ளது அவரை அப்படி கேட்க வைத்துள்ளது. இவ்வாண்டு ஆகஸ்ட் முதல் கட்டங்கட்டமாக செயல்பட தொடங்கவிருந்த பாசிர் கூடாங் மருத்துவமனையின் திறப்பு தற்போது அடுத்த ஆண்டு ஜனவரிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதால் தாம் ஏமாற்றமடைந்திருப்பதாக Facebook பதிவில் TMJ சொன்னார். இது தவிர சுல்தான் இஸ்காண்டார் கட்டிடம் மற்றும் சுல்தான் அபுபாக்கர் வளாகத்தில் ஓட்டோ கேட் தானியங்கி முறையில் ஏற்பட்டுள்ள கோளாறு, வெள்ள தடுப்பு திட்டங்களில் காணப்படும் தாமதங்கள் மற்றும் பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகளை உட்படுத்திய சிக்கல்கள் உள்ளிட்ட அண்மைய சம்பவங்களை துங்கு இஸ்மாயில் சுட்டிக்காட்டினார். ஜோஹர் மாநிலத்திற்கு அதிக நிதி சுயாட்சி தேவைப்படுவதற்கு இவை முக்கிய காரணங்களாக உள்ளதாக அவர் சொன்னார். எனவே இந்த வரி வருமானத்தின் மூலம் நாங்கள் மத்திய அரசாங்கத்தை சுமைப்படுத்த தேவையில்லை அல்லது விண்ணப்பங்களை சமர்ப்பித்துவிட்டு ஒப்புதல்களை பெற நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியதில்லை என்றார் அவர். வருமான வரி வருவாயில் 25 விழுக்காடு திரும்ப கிடைக்கும் பட்சத்தில் ஜோஹர் தனது சொந்த காலில் நிற்க முடியும் என TMJ மேலும் கூறினார். லஹாட்டில் தெருநாய்கள் உயிருடன் புதைக்கப்பட்டதாக கூறி சமூக ஊடகங்களில் வீடியோக்கள் வைரலான நிலையில் அக்குற்றச்சாட்டை ஈப்போ மாநகர் மன்றமான MBI மறுத்துள்ளது. அடக்கம் செய்வது தெருநாய்களை நிர்வகிப்பதற்கான நடைமுறைகளின் ஒரு பகுதியாகும். நிர்ணயிக்கப்பட்ட வழிகாட்டுதல்கள் படியே அது மேற்கொள்ளப்பட்டதாக MBI விளக்கியது. அவ்வகையில் சர்ச்சையாக்கப்பட்டுள்ள சம்பவத்தில் கூட விலங்குகள் தொடர்புடைய சட்ட நடைமுறைகளை பின்பற்றியே மனிதாபிமான முறையில் அவை கொல்லப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டன. இந்த கருணை கொலை பேரா கால்நடை சேவைத்துறையால் மேற்கொள்ளப்பட்டு திருநாய்கள் இறந்தது உறுதி செய்யப்பட்ட பின்னரே அவை அடக்கம் செய்யப்பட்டன. எனவே அவை உயிருடன் புதைக்கப்பட்டதாக கூறப்படுவதில் உண்மை இல்லை என MBI தெளிவுபடுத்தியது. சடலங்கள் பாதுகாப்பாகவும் பொது சுகாதாரத்தர நிர்ணயங்களுக்கு ஏற்பவும் அப்புறப்படுத்தப்பட்டதை உறுதி செய்ய அவை அடக்கம் செய்யப்படுவது அவசியமாகும். நிர்ணயிக்கப்பட்ட நடைமுறைகளின்படி தெரு விலங்குகளை நெறிமுறை மற்றும் பொறுப்புடன் கையாள்வதில் மாநகர் மன்றம் உறுதியாக உள்ளதாகவும் MBI கூறியது. MBIக்கு சொந்தமான லாரியில் ஏராளமான தெருநாய்கள் கூண்டுகளில் அடைக்கப்பட்டதை காட்டும் 2 வீடியோக்கள் முன்னதாக வைரலாகின.
ஷா ஆலாம் செக்ஷன் 15இல் ஒத்தோமொபைல் வர்த்தக மையத்தை நேற்று மாலை குடிநுழைவுத்துறையும் ஷா ஆலாம் மாநகர் மன்றமும் முற்றுகையிட்டதில் வியாபாரிகளான வெளிநாட்டினர் தலைத்தெறிக்க ஓடினர். இதனால் அப்பகுதியே பரபரப்பானது. மளிகை கடை, முடித்திருத்தும் கடை, கார் கழுவும் கடை போன்றவற்றை நடத்தி வருவதோடு கடை தெருக்களின் பின்னால் உயிருள்ள கோழிகள் மற்றும் வாத்துகளையும் இந்த வெளிநாட்டினர் விற்று வருகின்றனர். முறையான உரிமமின்றி வியாபாரம் செய்து வரும் கடைகளை குறிவைத்து அந்த அதிரடி சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் அதிகாரிகள் வருவதை கண்டதுமே சில வியாபாரிகள் கடைகளை அவசர அவசரமாக மூடிவிட்டு ஓட்டம் பிடிக்க முயன்றனர். மொத்தமாக 89 கடைகளை பரிசோதனையிட்ட அதிகாரிகள் அவற்றில் 5 கடைகளை மூட உத்தரவிட்டதோடு ஒரு கடைக்கு சீல் வைத்தனர். உரிமம் இல்லாதது, வெளிநாட்டினர் நடத்தி வந்தது, முறையான பெர்மிட் இன்றி உயிருள்ள கால்நடைகளை விற்றது உள்ளிட்ட குற்றங்களுக்காக கடைகள் மூட உத்தரவிடப்பட்டன. விசாரணையில் அவர்களில் பலர் 5 ஆண்டுகளாகவே சட்டவிரோதமாக வியாபாரம் நடத்தி வருவதை ஒப்புக்கொண்டனர். 14 நாட்களுக்குள் மாநகர் மன்றத்திற்கு வந்து உரிய விளக்கம் அளித்து விதி மீறல்களை திருத்திக் கொள்ள வேண்டுமென அக்கடைகளின் உரிமையாளர்கள் பணிக்கப்பட்டுள்ளனர். சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு கைதான வெளிநாட்டவர்கள் இந்தோனேசியா, நேபாளம், வங்காளதேசம், மியான்மர், இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்களாவர். அவர்களின் ஆவண சரிபார்ப்பு தொடர்வதாக அதிகாரிகள் கூறினர்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
பினாங்கில் நோயாளிகளிடம் சில்மிஷம் செய்ததால் ஏற்கனவே 3 முறை கைதாகியும் பட்டு திருந்தாத மருத்துவர் மீண்டும் போலீசிடம் சிக்கியுள்ளார். 43 வயது அந்த ஆடவர் இம்முறை பயான் லெப்பாஸில் உள்ள தனியார் கிளினிக்கில் பெண் நோயாளியிடம் வேலையை காட்டியுள்ளார். ஜூன் 29ஆம் தேதி காலை 11:40 மணியளவில் தம்மிடம் அம்மருத்துவர் தகாத முறையில் நடந்து கொண்டதாக பாதிக்கப்பட்ட பெண் கடந்த வாரம் போலீசில் புகார் செய்தார். அதில் வயிற்று வலிக்காக கிளினிக்கிற்கு போன இடத்தில் சம்பந்தப்பட்ட ஆண் மருத்துவர் தன்னை சட்டையை கழற்றச் சொல்லி மார்பகங்களை தொட்டதாக அப்பெண் புகார் அளித்தார்.
இதையடுத்து நேற்று முன்தினம் வாக்குமூலம் அளிக்க வந்தபோது அந்நபர் கைதாகி மேல் விசாரணைக்காக இன்று வரை தடுத்து வைக்கப்பட்டார். அவரின் கைபேசியும் பறிமுதல் செய்யப்பட்டது. இதற்கு முன் ஒரு மருத்துவமனையிலும் 2 கிளினிக்குகளிலும் 3 பெண் நோயாளிகளிடம் அவ்வாடவர் சில்மிஷம் செய்துள்ளார். சிகிச்சை என்ற பெயரில் பெண் நோயாளிகளை சட்டையை கழற்றச் சொல்லி ஒரே இடத்தில் ஓட வைப்பதும், உடல் பரிசோதனையின் போது நோயாளிகளை தனது கைபேசியில் புகைப்படம் எடுப்பதுமாக அவர் அநாகரிகமாக நடந்து கொண்டது அப்போது அம்பலமானது.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது GM Indians பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival 23 இருந்து 27 July, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of KTM station. Food ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collections wholesale விலையில் 80% வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan.
தாப்பா பீடோர் அருகே பிளஸ் நெடுஞ்சாலையில் 2 வாகனங்கள் மோதிக்கொண்ட விபத்தில் 3 முதியவர்கள் பலியாகினர். மேலும் மூவர் அதில் காயமடைந்தனர். நேற்று காலை 11 மணி அளவில் டொயோட்டா வியோஸ் புரோட்டான் X50 காரை பின்னால் மோதியதில் டொயோட்டா காரிலிருந்த ஒருவர் காயமுற்றார். புரோட்டான் X50யில் இருந்த 5 ஆடவர்களில் இருவர் காயமடைந்த வேளை மூவர் மரணமடைந்தனர். அவர்கள் முறையே 77 வயது சொங் ஆங், 76 வயது தே கிம் காய், 70 வயது தான் ஆ தாக் என அடையாளம் கூறப்பட்டது. காயமடைந்த மூவர் சிகிச்சைக்காக தாப்பா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். டொயோட்டா வியோஸ் காரோட்டியை விசாரணைக்காக தடுத்து வைக்க இன்று நீதிமன்ற ஆணை பெறப்பட உள்ளது.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. 30 ஜூலை தொடக்கம் 3 ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பாருவில். 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, saree festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End Shopping Centre Johor பாருவில்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஹாங்காங்கிலிருந்து இந்தியாவின் புதுடில்லி வந்த ஏர் இந்தியா விமானத்தில் திடீரென தீப்பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. AI 321 அந்த விமானம் 100 பயணிகள் மற்றும் பணியாளர்களுடன் நேற்று மாலை புதுடில்லி விமான நிலையம் வந்திறங்கியது. பயணிகள் விமானத்திலிருந்து இறங்கிக் கொண்டிருந்த போது அதன் வால்பகுதியின் ஜெனரேட்டரில் திடீரென தீ ஏற்பட்டு புகை வெளியானது. உடனடியாக கணினி இயக்கம் மூலம் ஜெனரேட்டர் மூடப்பட்டு தீயணைப்பு வீரர்கள் வரவழைக்கப்பட்டனர். தீயில் விமானத்தின் சில பாகங்கள் சேதமடைந்தன. என்றாலும் பயணிகளும் பணியாளர்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். ஒருவேளை நடுவானில் தீ விபத்து ஏற்பட்டிருந்தால் பெருமளவில் உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டது. முன்னதாக திங்கட்கிழமை மும்பையில் கனமழையில் தரையிறங்கும் போது ஏர் இந்தியா ஜெட் விமானம் ஓடுபாதையில் இருந்து விலகி அதன் இயந்திரங்களில் ஒன்றின் அடிப்பகுதியில் சேதம் ஏற்பட்டது. ஜூன் மாதம் குஜராத் அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் விழுந்து நொறுங்கியதில் விமானத்திலிருந்த 241 பேர் உட்பட மொத்தம் 275 பேர் பலியாகினர். ஏர் இந்தியா விமானங்கள் அடுத்தடுத்து இது போன்ற விபத்துகளில் சிக்குவது பயணிகளிடையே பீதியை கிளப்பியுள்ளது.